ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோயிலில் பிரதமர் மோடி சுவாமி தரிசனம் செய்து முடித்துக் கொண்டு தற்போது அங்கிருந்து புறப்பட்டுச் செல்கிறார். கம்பராமாயணம் சொற்பொழிவு கேட்டு தற்போது ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோவிலில் சுவாமி வழிபாடுகளை முடித்துக் கொண்டு அங்கிருந்து புறப்பட்டுச் செல்கிறார்.
பொருதளித்து இவ்வுலக.
ஹெலிகாப்டர் மூலமாக அடுத்தது ராமேஸ்வரத்திற்கு அவர் செல்ல இருக்கிறார். ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோயிலில் பிரதமர் மோடி சுவாமி தரிசனம் செய்து பூசாரி கொடுத்த அந்த தீர்த்தத்தையும் பருகி வழிபாடுகளை மேற்கொண்டார். அவருக்கு பூரண கும்ப மரியாதை கோயிலில் வழங்கப்பட்டது. வேட்டி சட்டை அணிந்து சுவாமி தரிசனம் செய்த அவர் கோயில் பிரகாரம் முழுவதும் சுற்றி வலம் வந்தார். அங்கிருக்கக்கூடிய யானைக்கும் உணவளித்து யானையினுடைய ஆசியும் பெற்றார். அனைத்து வழிபாடுகளையும் முடித்துக் கொண்டு கம்பராமாயண சொற்பொழிவு கேட்டு தற்போது கோயிலிலிருந்து அவர் புறப்பட்டுச் செல்கிறார். அடுத்ததாக ஹெலிகாப்டர் மூலமாக ராமேஸ்வரத்திற்கு பிரதமர் மோடி அங்கு செல்ல இருக்கிறார். பிரதமரின் வருகையொட்டி ராமேஸ்வரத்திலும் பலத்த பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது. ஸ்ரீரங்கம் கோயிலில் வழிபாடுகளை முடித்துக் கொண்டு அடுத்ததாக பிரதமர் மோடி ராமேஸ்வரத்திற்கு செல்ல இருக்கிறார். திருச்சியிலிருந்து ராமேஸ்வரம் செல்கிறார் பிரதமர் மோடி. பிரதமரினுடைய வருகையொட்டி ராமேஸ்வரத்தில் பலத்த பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது. அவருக்கு அங்கு ஐந்தடுக்கு பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கின்றன. ராமேஸ்வரத்திலும் ராமேஸ்வரம் பேருந்து நிலையத்திலிருந்து கோயிலுக்கு செல்லக்கூடிய வாகனங்கள் அனைத்தும் தொலைவிலேயே நிறுத்தப்பட்டு பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கின்றன. பக்தர்களுக்கு கோயிலுக்கு செல்ல தற்போது அனுமதி மறுக்கப்பட்டிருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகியிருக்கின்றன. ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோயிலில் தற்போது வழிபாடுகளை முடித்துக் கொண்டு அங்கிருந்து புறப்படுகிறார் பிரதமர் மோடி. அவரை அழைத்துச் செல்வதற்காக அங்கு பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டு தயார் நிலையில் இருக்கின்றன. ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோயிலில் சிறப்பு தரிசனம் செய்த பிரதமர் மோடி கோயில் முழுவதும் வலம் வந்து சுற்றிலும் இருக்கக்கூடிய சுவாமிகளை தரிசனம் செய்தார். கோயிலில் இருக்கக்கூடிய யானைக்கும் உணவளித்து யானையினுடைய ஆசையையும் அவர் பெற்றார். ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோயிலில் அவருக்கு பூரண கும்ப மரியாதை அளிக்கப்பட்டது. கோயிலை சுற்றிலும் இருக்கக்கூடிய ராமானுஜர், சக்கரத்தாழ்வார், கருடரையும் வழிபட்ட அவர் கோயில் முற்றிலும் சுற்றிலும் வலம் வந்த அவர் தற்போது வழிபாடுகளை முடித்துக் கொண்டு அங்கிருந்து ராமேஸ்வரத்திற்கு புறப்பட தயாராகி கொண்டிருக்கிறார். மூன்று நாள் பயணமாக பிரதமர் மோடி தமிழ்நாடு வந்திருக்கக்கூடிய நிலையில் நேற்று கேலோ இந்தியா விளையாட்டு நிகழ்ச்சியை தொடங்கி வைத்தார். அதனையடுத்து தற்போது ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோயிலில் சுவாமி தரிசனம் செய்து வழிபாடுகளை முடித்துக் கொண்டு அங்கிருந்து தற்போது ராமேஸ்வரத்திற்கு செல்ல ஆயத்தமாகி வருகிறார்.
பிரதமருடைய வருகையொட்டி ராமேஸ்வரத்தில் பலத்த பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கின்றன. கோயிலுக்கு செல்லக்கூடிய பக்தர்களுக்கும் தற்போது அனுமதி மறுக்கப்பட்டிருக்கிறது. ராமேஸ்வரம் பேருந்து நிலையத்திலிருந்து கோயிலுக்கு செல்லக்கூடிய பேருந்துகள் சேவையும் தற்போது நிறுத்தப்பட்டிருக்கிறது. ஸ்ரீரங்கம் கோயிலில் இருந்து தற்போது பிரதமர் மோடி புறப்படுகிறார். அனைவருக்கும் அங்கு வணக்கம் செலுத்தி பின்பு அங்கிருந்து அவர் புறப்பட தயாராகி வருகிறார். மேலும் விவரங்களை தருகிறார் நமது செய்தியாளர் இஸ்லாம். இஸ்லாம், தற்போது ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோயிலில் வழிபாடுகளை முடித்துக் கொண்டு அங்கிருந்து பிரதமர் மோடி புறப்பட இருக்கிறார். கூடுதல் விவரங்களை நீங்க சொல்லலாம்.
இன்று காலை பிரதமர் நரேந்திர மோடி சென்னையிலிருந்து தனி விமானம் மூலம் திருச்சி வந்தார். திருச்சி விமான நிலையத்திலிருந்து ஸ்ரீரங்கம் யாத்ரி நிவாஸ் வரை ஹெலிகாப்டர் வந்து இறங்கி அங்கிருந்து சாலை மார்க்கமாக ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோயிலுக்கு வந்தார். இந்த ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோயில்ல ரங்காரங்கா கோபுரம் முன்பாக பிரதமருக்கு பூரண கும்ப மரியாதை வந்து அளிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து கோவிலுக்குள் சென்ற பிரதமர் நரேந்திர மோடி இந்த கோவில் முழுவதும் உள்ள அனைத்து சன்னதிகளுக்கும் சென்று வழிபாடு செய்தார். குறிப்பாக கருடாழ்வார் சன்னதி சன்னதி சம்பத்தரி ஆஞ்சநேயர் சன்னதி, மூலஸ்தானம், தாயார் சன்னதி உள்ளிட்ட அனைத்து சன்னதிகளுக்கும் சென்று வழிபாடு செய்தார். அந்த தரிசனங்களை முடித்துவிட்டு கம்பர் மண்டபம் என்கிற ஒரு மண்டபம் தாயார் சன்னதிக்கு அருகே இருக்கு. இந்த மண்டபத்தை பொறுத்தவரை இங்குதான் கம்பர் கம்பராமாயணத்தை அரங்கேற்றினார் என வந்து சொல்லப்படுகிறது. அந்த மண்டபத்தில் அமர்ந்து கம்பராமாயண பாராயணத்தை வந்து அவர் கேட்டிருந்தார். அதை முடித்த பின்பு மீண்டும் கோவில் வந்து வெளியே வந்து ரங்காரங்கா கோபுரம் வழியே வந்து தற்போது வெளியே வந்துள்ளார். அந்த கோவிலை பொறுத்தவரை வேஷ்டி பிரதமர் வழக்கமாக அணியும் உடையை வந்து மாற்றிக்கொண்டுதான் கோவிலுக்குள் சென்று வந்து சாமி தரிசனம் செய்தார். தற்பொழுது சாமி தரிசனத்தை முடித்துவிட்டு வெளியே வந்துள்ள பிரதமர் மீண்டும் அவருடைய வழக்கமாக அணியக்கூடிய உடையை வந்து மாற்றிக்கொண்டு புறப்பட உள்ளார். அதற்கான ஏற்பாடுகள் வந்து நடைபெற்றுக் கொள்கிறது. இங்கிருந்து புறப்படும் நரேந்திர மோடி மீண்டும் யாத்ரி நிவாஸ் அதாவது பஞ்சக்கரை ரோட்டில் அமைக்கப்பட்டுள்ள ஹெலிபேட் இறங்கு தளத்திற்கு வந்து செல்கிறார். அங்கிருந்து ஹெலிகாப்டர் மூலமாகவே வந்து ராமேஸ்வரம் வந்து புறப்படுகிறார். இன்னும் சில நிமிடங்கள்ல வந்து வெளியே வந்து புறப்பட வந்து தயார் நிலையில வந்து இருக்கார்.
இஸ்லாம், தற்போது கோயிலுடைய சுவாமி தரிசனம் முடித்துக் கொண்டு புறப்பட தயாராகி இருக்கக்கூடிய பிரதமர் மோடி எத்தனை மணிக்கு சரியாக ராமேஸ்வரத்திற்கு செல்ல இருக்கிறார்? அது பற்றிய தகவல் இஸ்லாம்.
ஆஹ் பிரதமர் தற்பொழுது இங்கு ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோயில் முழுவதுமாக சாமி தரிசனத்தை முடித்து விட்டார். இங்கிருந்து கோவிலிலிருந்து வெளியே வந்து தற்பொழுது இங்கிருந்து புறப்படுவதற்கான தயார் நிலையில இருக்காரு. இப்ப இங்கிருந்து புறப்பட்டு அந்த பஞ்சக்கரை சாலை ஹெலிபேட் அமைந்துள்ள இடத்திற்கு செல்வதற்கு சரியாக பத்து முதல் பதினைந்து நிமிடங்கள் ஆகும். இரண்டரை கிலோமீட்டர் என்றாலும் பிரதமர் மக்களை சந்தித்தவாறே வந்து சென்று கொண்டிருக்கிறார். அதன் காரணமாக அந்த நேரம் வந்து ஒரு பத்து முதல் பதினைந்து நிமிடங்கள் வந்து ஆகும். அங்கிருந்து பன்னிரெண்டு ஐம்பத்தி ஐந்து மணிக்கு ஹெலிகாப்டர் புறப்படுவதாக ஏற்கனவே சொல்லப்பட்டிருந்தது. ஆனால் தற்பொழுதுதான் பிரதமர் வெளியே வந்திருக்கக்கூடிய நிலையில ஒரு ஒரு மணிக்கு மேல் ஹெலிகாப்டர் வந்து புறப்பட்டு அங்கிருந்து ஒரு மணி நேரத்தில் வந்து ராமேஸ்வரம் செல்வதாக வந்து திட்டமிடப்பட்டிருக்கு.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.